ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அக்ரத சங்கடஹர சதுர்த்தி. இது என்னம்மா புது சங்கடஹர சதுர்த்தியா இருக்கு, இந்த நாள்ல நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக செல்வ வளம் அதிகரிக்கும். இதை பற்றி தான் ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மார்கழி மாதம் பெருமாளுக்கு உரிய ஒரு மாதம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். என்னதான் பெருமாளுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் இருந்தாலும் அந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உகந்த திதிகள்னு சொல்லலாம். அந்த வகையில தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி நம்ம அக்ரத சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அப்படியாகப்பட்ட நாள்ல விநாயகர் பெருமானை எந்த முறையில வழிபாடு செய்தா நமக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதத்திலையுமே 2 சங்கடஹர சதுர்த்திகள் வரும். அதாவது சங்கடஹர சதுர்த்தி திதி வரும். தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, வளர்பிறை சங்கடஹர சதுர்த்தி. தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்திய நம்ம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு பலன்கள் அதிகமாக இருக்குங்க. நம்ம எல்லாத்தையும் பெறணும், கஷ்டங்கள் நீங்கணும், நம்ம நினைப்பது உடனே நடக்கணும் அப்படின்னா இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி வழிபாடை தவறாமல் பண்ணணும். விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியில விநாயகர் பெருமானை வழிபாடு சரியான முறையில செய்யணும். சரி, இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி திதி எப்பொழுது பிறக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றதுன்னு பார்த்துடலாம். சங்கடஹர சதுர்த்தி இந்த டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி மதியம் புதன்கிழமையான இன்று 12:55 ஆரம்பிக்கின்றது. இந்த தினத்துல மாலை நேரத்துல வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு முடிந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்க விக்கிரகம் வைத்திருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அருகம்புல்லை விநாயகர் பெருமானுக்கு வைங்க. அவருக்கு முன்பாக 3 அப்படி இல்லைன்னா 5 எண்ணிக்கையில தீபம் ஏற்றி கிழக்கு பார்த்த மாதிரி வைங்க. அவருக்கு முக்கியமா இனிப்பு பொருள், பால், தேன், வெல்லம் இந்த பொருட்களை நெய்வேத்தியமா வைங்க. ஓம் மகா கணபதியே ஸ்வாஹா, ஓம் கம் கணபதியே நமஹா இந்த மந்திரத்தை ஓம் மகா கணபதியே ஸ்வாஹா என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிங்க. இப்படி நீங்க உச்சரித்து வழிபாடு செய்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய அருள் கிடைக்கும். நெய்வேத்தியமா நீங்க எந்த பிரசாதம் வைத்தாலும் விரதத்தை முடித்ததுக்கு அப்புறமா நீங்க எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வீட்டுல ஒரு வேளையாவது முக்கியமா பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல நீங்க தீபம் தினமும் ஏற்றணும். அதுலயும் விநாயகருக்கு உண்டான இந்த நாள்ல விநாயகருக்கு உரிய தீபத்தை ஏற்றுங்க. அதுல தேங்காய் எண்ணெய் தீப வழிபாடு அதிக பிரசித்தி பெற்றது. தேங்காய் எண்ணெய் தீப வழிபாடு பண்ணுங்க. மாலை நேரத்துல விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாசனை மிகுந்த மலர்களால விநாயகர் பெருமானுக்கு அலங்காரம் பண்ணுங்க. அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுங்க. இது எல்லாமே செய்தீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டம் தீரும். அருகம்புல் முக்கியமா வாங்கி கொடுங்க. இந்த சங்கடஹரசதுர்த்தி நாள்ல நம்ம விநாயகருக்கு இப்படி செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்தது முக்கியமா ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையை தான் சொல்ல போறேன். அச்சு வெள்ள தீபம் அப்படின்றது விநாயகர் பெருமானுக்கு உரிய சக்தி வாய்ந்த தீபங்கள்ல ஒன்றுங்க. வெல்லம் வைத்து வழிபாடு செய்தாலே விநாயகர் பெருமான் அதை மனமுருகி நம்ம வைக்கின்ற அந்த நெய்வேத்தியத்தை எடுத்துப்பார். நம்ம நிறைய செய்து வைக்கணும், செய்ய முடியல அப்படின்லாம் கவலை வேண்டாம். ஒரே ஒரு வெள்ளைக்கட்டியை விநாயகர் பெருமானிடம் பாதத்துல வைத்து, அப்பா என்னால முடிந்ததை நான் வைத்திருக்கேன், இதை நீங்க எடுத்துக்கோங்க, எனக்கு வேண்டிய வரங்களை அருள்வாயாக அப்படின்னு விநாயகர் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. எளிய முறையில பிரார்த்தனை பண்ணாலே நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வார் விநாயகர் பெருமான். ஆனைமுகத்தான். விநாயகருடைய விநாயகர் அகவலை வீட்டில் ஒலிக்கச் செய்யுங்க. அதே மாதிரி விநாயகருக்கு உரிய காரிய சித்தி மாலையெல்லாம் இருக்கு, அதையும் முடிந்தால் படிங்க, இல்லைன்னா வீட்டில் ஒலிக்கச் செய்யுங்க. சரி, அச்சு வெள்ள தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். என்னுடைய பதிவுகள் பார்த்துருந்தீங்கன்னா அதுல நான் இதை நிறைய பேருக்கு வலியுறுத்தி இருப்பேன். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வெற்றிலையோ வாழையிலையோ வைத்து 2 அச்சு வெல்லம் கடைகள்ல விற்கும். அதுல பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. விநாயகருடைய முன்பாக வைங்க. அருகம்புல்லையும் 1 ரூபாய் நாணயத்தையும் கையில வைத்து பிரார்த்தனை பண்ணுங்க விநாயகர் கிட்ட. சீக்கிரமா என்னுடைய இந்த கோரிக்கையை நிறைவேற்று. எந்த கோரிக்கை இருந்தாலும் விநாயகரிடம் இன்றைய தினம் வைங்க. புதன்கிழமையோடு வந்திருப்பது இந்த சங்கடஹரசதுர்த்தி அதிவிசேஷம். பெருமாள் வழிபாடும் பண்ணணும். புதன் கிரகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் அந்த நாராயணன். நாராயணனுக்கு உரிய இந்த தனுர் மாதத்துல நம்ம பெருமாள் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் செய்யும் பொழுது எண்ணிலடங்கா கஷ்டங்கள், சொல்லவே முடியல அப்படின்ற கஷ்டங்கள் கூட நீங்கும். கடன் தொல்லைகள் தீரும், செல்வ வளம் பெருகும். நம்பிக்கையோடு எது செய்தாலும் தான் அது நடக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு கஷ்டங்கள் தீர்வதற்கு காலதாமதம் ஆகும். அது நம்முடைய கர்ம வினைகளுடைய தாக்கம் குறைய குறைய தான் அது சரியாகும். அது எப்படி குறையும் அப்படின்னா, நம்ம செய்கின்ற புண்ணியங்கள் மூலமாக, நம்ம செய்கின்ற தான தர்மங்கள் மூலமாக அது கம்மியாக ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். அது குறைய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு தடங்கல்கள் அகலும், தடைகள் அகலும். இது எல்லாமே நமக்கு சரியாக நடந்தால் நமக்கு வரவேண்டிய பணம் வரும், ஆரோக்கியம் வரும், செல்வம் வரும், குழந்தைகளுக்கு நன்றாக படிப்பு வரும், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருக்காது. மாலை நேரத்துல விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் நீங்க தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. விநாயகருக்கு உகந்த வெள்ளெருக்கம் பூவை வாங்கி கொடுங்க. இது எல்லாமே இன்றைய தினம் செய்யுங்க. முக்கியமா இந்த தீபத்தை நீங்க ஏற்றணும். மறுநாள் இந்த அச்சு வெல்லத்தை எடுத்து பசுமாட்டிற்கு கொடுத்துருங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. ஓம் கம் கணபதியே நமஹா. ஓம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகனே போற்றி. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.